Hello friends, welcome back to Cinema Secrets. இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிக்கில் நாகேஷ் பட் இவரோட இயக்கத்தில் தர்மா புரொடக்ஷனின் தயாரிப்பில் லக்ஷயா, ராகவ் ஜுயால் மற்றும் ஆஷிஷ் வித்யார்த்தி அவர்கள் நடித்த ஒரு புரூட்டலான ஆக்ஷன் படத்தை பத்தி தான் பேச போறோம். அந்த படத்தின் பெயர் தான் த கில் அப்படின்ற ஒரு படம். இப்போ இந்த படத்தோட கதை எப்படி ஓபன் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஹீரோ லக்ஷயா இருக்காரு பாத்தீங்களா, இவர் வந்து ஒரு NSG commando. ஓப்பனிங்லேயே பேர் போடும் போதே ஒரு பெரிய மிலிட்டரி ட்ரக்ல வந்து இறங்குறாங்க. வந்துட்டு ஒரு மிஷனை முடிச்சுட்டு வர மாதிரி தான் காமிக்கிறாங்க. ஆனா அந்த மிஷன் என்னன்றதெல்லாம் பெருசா சொல்லல. வந்த உடனே வெப்பன்ஸ் எல்லாம் வந்து சப்மிட் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு போய் படுக்கும் போது இவரோட போன் எடுத்து பார்த்தா இவரோட காதலி கிட்ட இருந்து ஏகப்பட்ட மெசேஜஸ். என்னன்னு படிச்சு பார்த்தா, எனக்கு கல்யாணம் ஆக போகுது, எங்க வீட்டுல நிச்சயதார்த்தம் பண்ண போறாங்க, உன்னை கண்டினியூஸா 4 நாளா கான்டாக்ட் பண்றேன், ரீச் பண்ண முடியல, மேபி நீ வந்து ஏதாவது ஒரு மிஷன்ல இருக்கலாம் அப்படின்ற மாதிரி போட்ட உடனே ஹீரோ என்ன பண்றாரு, இனிமேல் ரெஸ்ட் எடுக்கலாம் டைம் கிடையாது, பொண்ணை போய் தூக்குறதுக்கு டைம் அப்படின்னு சொல்லி கூட இருக்கிற ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு அவங்களோட நிச்சயதார்த்தம் நடக்கிற அந்த ஹோட்டலுக்கே போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறம் பொண்ணை தூக்கலான்னு பார்த்தா பொண்ணு என்ன சொல்லுது, நீ என்னதான் வந்து NSG கமாண்டோவா இருந்தாலும் எங்க அப்பா எவ்வளவு பெரிய வெயிட்டான ஆள் தெரியுமா, வெளில போய் கொஞ்சம் பாரு, வெளில எல்லாம் பட்டாசு வெடிச்சதுன்னு நினைச்சியா, எல்லாம் கன்னை வச்சு ஃபயர் பண்ணி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க, நாங்களும் பெரிய ஆளுங்க, அதனால அதை தூக்குற வேலைலாம் வேணாம், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் வந்து அவரை திரும்பி அமுச்சு விட்டுறாங்க. அமுச்சு விட்ட உடனே என்ன நடக்குது, ஓகே மிஷன்லாம் முடிஞ்சு போச்சு, ஊருக்கு கிளம்புவோம்னு சொல்லி ஹீரோவும் ஊருக்கு கிளம்புறாரு. ஹீரோயினும் வந்து அவங்களோட என்கேஜ்மெண்ட்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்புறாங்க. அதிர்ஷ்டவசமா ரெண்டு பேரும் ஒரே ட்ரெயின்ல தான் டிராவல் பண்றாங்க. பண்ணும்போது என்னங்க, அப்பப்ப சின்ன ஊடல் காதல், அதுக்கப்புறம் SMS பண்ணிக்கிறது, SMSன்ற பாருங்க அந்த காலத்துல லவ் பத்தி பேசுறோம் பாத்தீங்களா, வாட்ஸ்அப் பண்ணிக்கிறது, கொஞ்சிக்கிறது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் லவ் போர்ஷன் ஒரு 5 நிமிஷம் தாங்க போகுது. அதுக்குள்ள பொருளை டைரக்டருக்கு டக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த ட்ரெயின்ல ஒரு ஸ்டேஷனை தாண்டினதுக்கு அப்புறம் ஒரு 30 பேர் ஏறானுங்க. அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா வடநாட்டை சேர்ந்தவர்கள், கொஞ்சம் அந்த படிப்பறிவு இல்லாத முரட்டுத்தனமான வாலிபர்கள் ஒரு 30 பேர். அதோட சேர்த்து ஒரு 5 கிழவனுங்க ஏறானுங்க. இவனுங்க என்னடா பண்றாங்கன்னு ட்ரெயின் கொஞ்சம் மூவ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தா டக்குன்னு எல்லாரும் கத்தி எடுத்து எல்லா பொருளையும் கொடுங்க, செயினை கேட்டு மொபைலை விடு அப்படின்ற மாதிரி வழிப்பறி பண்றானுங்க. இந்த சீன் வந்த உடனே நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு, ஓகே ஹீரோ வந்து ட்ரெயினை இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட இருந்து காப்பாத்த போறாரா அப்படின்ற மாதிரி வழக்கம் போல இது ஒரு கதை தான் அப்படின்ற மாதிரி நம்பி உட்கார்ந்தாதான் தெரியுது, ஐயோயோ இது வழக்கம் போல கதையா இருந்தாலும் மேக்கிங் டைரக்டர் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமா ஒரு விஷயம் யோசிச்சிட்டாரு. என்னன்னா, கதை அதர பழைய கதையா இருந்தாலும் மேக்கிங்ல உங்களை மிரட்டுறம் படுறான்னு சொல்லி மீதி கதையை அவர் எப்படி மிரட்டுறாரு அப்படின்றது தான் மீதி கதையே நண்பர்களே. அதாவது இந்த படத்துல வந்து ஏகப்பட்ட பாசிட்டிவ்ஸும் இருக்கு, ஒரு சில நெகட்டிவ்ஸும் இருக்கு. ஸோ கதை இதுவா இருந்தாலும் கடைசியில ஹீரோ ஹீரோயினை காப்பாத்துறாரா? ஏன்னா அந்த குடும்பமே இந்த கொள்ளக்காரங்க கிட்ட ட்ரெயின்ல மாட்டிச்சு. ஸோ இவர் நேஷனல் கமாண்டர் அப்படின்றனால ஹீரோயினை மட்டுமா காப்பாற்றணும்னு நினைப்பாரு, ட்ரெயின்ல இருக்கிற மொத்த குடும்பத்தையும் காப்பாற்றணும்னு தான் நினைப்பாரு. அதுக்கேற்ற மாதிரி ஹீரோவும் களம் இறங்குறாரு. இறங்கி ஹீரோயினை காப்பாத்துவாருன்னு பார்த்தா அங்கதான் ஏகப்பட்ட ட்விஸ்ட் வருது.
இது மட்டும் இல்லாம இந்த படத்துல இந்த ரெண்டு நடிகர்கள் நான் சொன்ன பார்த்தீங்களா, ஹீரோ லக்ஷயா மற்றும் வில்லன் ராகவ் ஜுயால், இவங்களையும் தாண்டி ஆசிஷ் வித்யார்த்தி ஒரு கலகு கலகி இருக்கிறாரு. ஏன்பா தமிழ் இயக்குநர்களா, இந்த ஆளோட அருமை உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, அதான் இந்தியாரன் அந்த ஆளை கரெக்டா யூஸ் பண்ணுகிறான். பல வருடம் கழிச்சு ஆசிஷ் வித்யார்த்தியை ஒரு சூப்பரான வில்லன் கேரக்டர்ல பாக்குறதுக்கு ஒரு தமிழ் ரசிகரா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இவர் மட்டும் தான் தமிழ்ல தமிழே பேசாம ஹிந்திலேயே பேசி நீங்களே தமிழ்ல டப்பிங் கொடுத்துங்கோடா அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் ஹிந்திலேயே ஒரு பேசி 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 தமிழ் டப்பிங் பண்ணி வில்லத்தனம் பண்ணவர். அதுவும் அவரோட எக்ஸ்பிரஷன்லேயே ஒரு வில்லத்தனத்துல தமிழ்ல மிரட்டுவாரு, ஹிந்தியில சொல்லவா வேணும், அவரோட ஓன் லாங்குவேஜ்லேயே பேசி மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுகிறாரு. இது மட்டும் இல்லாம இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ் என்னன்னா, இந்த படத்தில் வரக்கூடிய சண்டை காட்சிகள், நரம்பு புடைக்கும் சண்டை காட்சிகள். அதாவது இந்த மாதிரியான ஆக்ஷன் பிலிம்ஸ் எல்லாம் நான் சில்வஸ்டர் ஸ்டலோன் அவர்கள் நடித்த எக்ஸ்பெண்டபிள்ஸ், ராம்போ 4 இந்த மாதிரி படத்துல எல்லாம் பார்த்திருக்கேன். ஆனா தமிழ்ல இந்தியன் சினிமால இது வரைக்கும் வந்தது கிடையாது. தமிழ்ல சும்மாவே கத்தி எடுத்து வெட்டுறது, குத்துறது, ரத்தம் தெரிகிறது அப்படின்ற மாதிரி தான் எடுக்கிறானுங்க. ஆனா ஒரு NSG commando கிட்ட ஒரு 40 பேர் ஒரு தீவிரவாதிகளாகட்டும் ஒரு சமூக விரோதிகளாகட்டும் மாட்டினா என்ன கெதி ஆவானுங்க அப்படின்றத நரம்பு புடைக்கும் ஆக்ஷன் காட்சியை வச்சு வேற லெவல் எடுத்துக்கிறாங்க. ஸோ இது வந்து என்னதான் ஒரு வயலன்ஸான ஒரு படமா இருந்தாலும் இதை பார்க்கும் போது ஒரு நேர்மை நம்மளுக்கு வரும். அதாவது இங்க தமிழில் எடுக்கிறானுங்க, பிலாக்கா பையன் சுண்டாக்கா பையன்லாம் அருவாள் எடுத்து வெட்டி எல்லாரையும் போடுறது, அதுக்கப்புறம் நானும் வீரம் தாண்டா அப்படின்ற மாதிரி இங்க இருக்கிற வண்டி சுண்டுங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்குது பாத்தீங்களா. இந்த மாதிரி படங்களெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் வரும். அட என்னடா இவனே 16 வயசுல கத்தி எடுக்கும்போது நான் எடுக்க மாட்டேனா அப்படின்ற மாதிரி இந்த ராயன் படம் பார்க்கும்போது அப்படிதான் தோணுச்சு. ஆனா இதே வயலன்ஸ் சீன்ஸ் சீக்வன்ஸ் எல்லாம் கில் படத்துல எப்படி யூஸ் பண்ணிருக்காங்கன்னா, ஒரு கமாண்டோ கிட்ட மோதினா அவன் உன்னை உண்டு இல்லைன்னு பண்றான் அப்படின்றத நியாயப்படுத்துறதுக்காக அந்த வயலன்ஸ் எடுத்திருக்காங்க. அதனால அது ஒரு வயலன்ஸான காட்சிகளாக இருந்தாலும் நியாயப்படுத்துற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா தான் இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த படம் வந்து கம்ப்ளீட்லி அடல்ட்டுக்கு தான், குழந்தைகளை வச்சு இந்த படத்தை பார்க்க முடியாது. ஃபேமிலியோட ஆனா பாருங்க, குழந்தைங்களோட பார்க்காதீங்க. ஏன்னா ரத்தம் தெரிகிற காட்சியெல்லாம் ஏகப்பட்டது, ரொம்ப ப்ரூட்டல் மர்டர்ஸ்லாம் இருக்குது இந்த படத்துல. இது மட்டும் இல்லாம இந்த படத்துல ஆஷிஷ் வித்யார்த்தி அவர்களையும் தாண்டி ராகவ் ஜுயல்னு ஒரு நடிகர் ஒருத்தர் நடிச்சிருக்காருங்க. அப்படியே கம்ப்ளீட்டா அந்த வடக்கன்ஸோட பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கும், அவன் எப்படி பேசுவான், அந்த வயசு அந்த வடக்கனுக்கு வந்து எப்படி ஒரு திமிரு தெனா விட்டு தெகுட்டெல்லாம் இருக்கும் அப்படின்றத சூப்பராகவே அந்த ஆள் நடிச்சிருக்கான். அவன் தான் வந்து கேரி பண்ணிட்டே போயிருக்கிறான். அதுவும் இந்த படம் பார்க்கும்போது இந்த படத்தோட making, camera work, stunt master வந்து ரொம்ப உழைச்சிக்கிறார் இந்த படத்துல. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து படத்தோட, அதாவது 1.75 மணி நேரம் அந்த படம் ஓடனா 1 மணி நேரத்துக்கு இந்த படம் ஃபுல்லாக சண்டை காட்சிகள் தான். அதனால ஸ்டண்ட் கோரியோகிராஃபர் மாடு மாதிரி உழைச்சிக்கிறார் இந்த படத்துல. இந்த படத்துல வர ஆக்ஷன் காட்சிகள், இவங்க போடுற அந்த MMA fights எல்லாம் வந்து ஸ்டண்ட் கோரியோகிராஃபர் அந்த சின்னூண்டு ட்ரெயினுக்குள்ள எப்படியெல்லாம் கேமரா வச்சு எடுக்கணுமோ அந்த மாதிரி கேமரா டீமும் ஒர்க் பண்ணியிருக்காங்க, டேரக்டரும் ஒர்க் பண்ணியிருக்காரு, ஸ்டண்ட் கோரியோகிராஃபரும் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த 1.5 மணி நேரங்க, 1.75 மணி நேரம் உங்களோட ஹார்ட் பம்ப் ஆகிட்டே இருக்கும் அந்த படத்தை பார்க்கும்போது. அந்த சீட்டு நுனியில் உட்காந்து பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா. இந்த படத்தை நான் வீட்டில் பார்க்கும்போது ஃபீல் பண்ணேன். அந்த அளவுக்கு ஒரு தரமான படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு பட்டுது. இந்த படம் வந்து ஃபுல்லா ஃபைட் வருது. ஹீரோ வந்து உடம்புல எல்லா இடத்துலயும் பஞ்சர் பண்ணிடுறானுங்க. இருக்கிற கத்தியை வச்சு எங்கெங்கெல்லாம் குத்த முடியும் குத்துறாங்க. கடைசி வரைக்கும் அவ்வளோ பிளட் லாஸ் ஆகும், சாவே மாட்டுறாரு மனுஷன். இவர் கூடவே இன்னொரு கமாண்டர் இருப்பாரு. அவரை நாலே வெட்டு தான் வெட்டுவானுங்க. மனுஷன் கட்டு போட்டு ஓரமா போய் படுத்துடுவாரு. இவருக்கு மட்டும் எப்படி எதுவுமே ஆக மாட்டேங்குது அப்படின்றத கொஞ்சம் டேரக்டர் உன்னிப்பா கவனிச்சிருக்கணும். அது ரெண்டு பேருமே இந்த அளவு ஸ்ட்ராங், ரெண்டு கமாண்டோ டிராவல் பண்றாங்கல்ல, ரெண்டு பேருமே இந்த அளவு ஸ்ட்ராங்கா இருந்தா ஓகே தான்ப்பா, ரெண்டு பேருமே வந்து கமாண்டோஸ்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். ஆனா ஹீரோக்கு மட்டும்தான் அந்த அளவு ஸ்ட்ராங்னஸ் இருக்கு. கூட அந்த கமாண்டோ அவரும் கொஞ்சம் போராடுறாரு. ஆனா ஹீரோ அளவுக்கு படம் ஃபுல்லா வந்து அவர் எல்லாரையும் போட்டு தள்ளுற மாதிரி காமிக்கல. ஸோ இது வந்து கொஞ்சம் சினிமா லாஜிக்கை வந்து தூக்கி பிடிக்கிற மாதிரி இருக்குது. இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாம். இது மட்டும் இல்லாம டேரக்டர் இந்த படத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு நாள் ட்ரெயின் ஜேர்னில இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ராபரி நடந்ததுங்க, ட்ரெயின் ராபரி. ஸோ இதை பார்த்து இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த படம் எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ ஓகே, அவரோட விஷயத்துல இந்த மாதிரி ட்ரெயின் ராபரி நடந்திருக்கு. ஆனா அந்த இடத்துல ஒரு என்எஸ்ஜி கமாண்டோ வந்தாருன்னா எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத ஃபிக்ஷனலா இவர் கொடுத்துருக்காரு அப்படின்றதுல எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. அதனால நெகட்டிவ்னு எனக்கு பட்டது இந்த ஹீரோ வந்து கடைசி வரைக்கும் ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படின்ற மாதிரி தான். ஆனா கடைசியில் அவர் இறக்குறாரா இல்லையா அப்படின்றதெல்லாம் அவங்க பெருசா காமிக்கல. ஸோ இருந்தாலும் ஒரு 1.75 மணி நேரம் படம் சீட்டு நுயில உட்காந்து ஹார்ட் பம்ப் ஆகிற அளவுக்கு ஒரு பயங்கரமான மிரட்டலான ஒரு சண்டை படம் பார்க்கணும்னா மறக்காம கில்ல மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதுல வந்து பெருசா அடல்ட் காட்சிகள்னா இந்த ஆக்ஷன் சீன் தான், மற்றபடி வேற எந்த ரொமான்டிக் சீன்ஸ்லாம் பெருசா ஒன்றும் கண்ணு மூடுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அதனால தாராளமாக நீங்க பாருங்க. இந்த படத்துக்கு சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 5க்கு 4.